நீத்தல் விண்ணப்பம். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையில் தோள்.
உடையவனே மண்ணு உத்தர கோசமங்கை கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
கொள்ளேர் பிளவகளா தடம் கொங்கையர் கூவைச் செவ்வாய் விள்ளேன் எனினும் விடுதி கண்டாய் நில் விழுத்தொழும்பில்.
உள்ளேன் புறமல்லேன் உத்தர கோசமங்கை கரசே கல்லேன் ஒழியவும் கண்டு கொண்டாண்டது காரணமே.
காரொரு கள்ணியர் ஐம்புலன் நாத்தங்கரை மரமாய் வேறொரு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர்.
உறைவாய் மண்ணோ உத்தர கோசமங்கை கரசே வாரொரு போன் முளையாள் பங்க என்னை வளர்ப்பவனே.
வளர்கின்ற நில் கருணை கையில் வாங்கவும் நீங்கியிப்பால் மிளிர்கின்ற எல்லை விடுதி கண்டாய் வெள்மதி கொழுந்தொன்று.
ஒளிர்கின்ற நீள்முடி உத்தர கோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் இன்னும் வண்ண தோற்ற செழுஞ்சுடரே.
செழிகின்ற தீப்பொகு விட்டிலின் சில்மொழி யாரிற்பன்னாள் விழுகின்ற எல்லை விடுதி கண்டாய் வெறிவாயருகால்.
ஒழுகின்ற பூமுடி உத்தர கோசமங்கை கரசே வழி நின்று நின்னருளாரமுதூட்ட மறுத்தனனே.
மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையில் எல்மணியே வெறுத்தனை நீ விட்டிடுதி கண்டாய் வினையில் தொகுதி.
ஒரு தென்னையாண்டுகள் உத்தர கோசமங்கை கரசே பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே.
பொய்யவனேனை பொருளென்ன ஆண்டொன்று பொத்திக்கொண்ட மெய்யவனே விட்டிடுதி கண்டாய் விடமுள் மிடற்று.
மையவனே மண்ணு உத்தர கோசமங்கை கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே.
தீர்க்கின்ற வாரில் பிழையை நின் சீரருள் என் கொலன்று வேர்க்கின்ற எல்லை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ.
ஆர்க்கின்றதார் விடை உத்தர கோசமங்கை கரசே ஈர்க்கின்ற அஞ்சொடச்சம் வினையேனை இருதலையே.
இரு தலை கொல்லியின் உள் எல்லும் கொத்து நினைப்பிருந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியல் மூ உலகுக்கு.
ஒரு தலைவா மண்ணு உத்தர கோசமங்கை கரசே பொறுதலை மூயிலை வேல்வளனேந்தி பொலிபவனே.
பொலிகின்ற நில் தாழ் புகுதப் பெற்றாக்கையை போக்கப் பெற்று மெலிகின்ற எல்லை விடுதி கண்டாய் அள்ளித்தேர் விளரி.
ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோசமங்கை கரசே வழி நின்ற தின் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே.
மாறுபட்டல் என்னை வஞ்சிப்பையான் உன் மணிமலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் விண்ணையேல் மனத்தே.
ஊருமட்டே மண்ணு உத்தர கோசமங்கை கரசே நீருபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே.
நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ளையான் ஐயும் புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விடுதி கண்டாய் வீரவார் வேறுவ.
அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோசமங்கை கரசே கடுந்தகையேன் உண்ணும் தென்னீரமுத பெருங்கடலே.
கடலினுள் நாய் நக்கி ஆங்கு உன் கருணை கடலின் உள்ளம் விடல் அறியேனை விடுதி கண்டாய் விடலில் அடியாறு.
உடலிலமே மண்ணு உத்தர கோசமங்கை கரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மது வெல்லமே.
வெள்ளத்துள் நாவத்தி ஆங்கு உன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் விள்ளக்கிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியாறு.
உள்ளத்துள்ளாய் மண்ணோ உத்தர கோசமங்கை கரசே கள்ளத்துளேர் கருளாய் கழியாத களி எனக்கே.
களி வந்த சிந்தையோடும் கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கெல்லாம்.
ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோசமங்கை கரசே எலி வந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என் அப்பனே.
எல்னை அப்பா அஞ்சல் என்பவர் இல் நின்றை தலைந்தேல் மின்னை ஒப்பாய் விட்டிடுதி கண்டாய் உவமிக்கின்மையே.
உன்னையொப்பாய் மன்னோ உத்தர கோசமங்கை கரசே அன்னையொப்பாய் என கத்தனொப்பாய் என் அரும்பொருளே.
பொருளே தமியேல் புகழ் இடமே நில் புகழ் இகழ்வார் வெருளே என்னை விட்டிடுதி கண்டாய் மெய்மையார் விழுங்கும்.
அருளே அணிபொழில் உத்தர கோசமங்கை கரசே இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே.
இருந்தன்னை ஆண்டுகொள் வித்துக்கொள் ஒத்திவையில் நீ நல்லால் விருந்தினேனை விடுதி கண்டாய் மிக்க நல் ஜமுதா.
அருந்தினனே மண்ணு உத்தர கோசமங்கை கரசே மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினர்கே.
மடங்க என் வல்வினை காட்டை நில் மல் நருள் தீக்கொழுவும் விடங்க எல் தன்னை விடுதி கண்டாய் எல் பிறவியை வேரோடு.
கலைந்து ஆண்டுகொள் உத்தர கோசமங்கை கரசே கொடுங்கரி குன்றொரி தஞ்சு வித்தாய் வஞ்சி கொம்பினையே.
கொம்பரில்லா கொடி போல் அலமல் தன்னன் கோமளமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணர் நல் நுகில்லா.
உம்பருளாய் மண்ணோ உத்தர கோசமங்கை கரசே அம்பரமே நிலனே அனல் காலோடு அப்பு ஆனவனே.
ஆனை வெம்போரில் குறுந்தூர் என புலனானலை புள்ளேனையல்தாய் விட்டிடுதி கண்டாய் விண்ணையேல் மனத்து.
தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் ஒரு காணின்ற உண்மையனே.
உள்மயனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டிடுதி கண்டாய் மெய் அடியவர்கட்கு.
அன்மையனே என்றும் சேயாய் பிறர் கரிதற்கரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அழி பெற்றியனே.
பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பில் வெற்றடியேனை விடுதி கண்டாய் வீடிலோ கெடுவேல்.
மற்றடியேன் தன்னை தாங்குணரில்லை என் வாழ்முதலே முற்றடியேன் மிக தேறி நின்றேன் எனக்குள்ளவனே.
உள்ளனவே நிற்கையில் அன்னசை உம்மை அச்சுழனி வெல்லனலேனை விடுதி கண்டாய் வியல் மாத்தடக்கை.
பொல்லல் வேடத்து உரியாய் புலனின்கட்போதலொட்டா வெல்லனவே மொய்க்கும் நெய் கூடம் தன்னை எறும்பெனவே.
எறும்பிடை நாங்கோள் என புலனாலரி புண்டலந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்றொடுங்க.
ஒருங்கடி போதவையே உணர்வுற்றவர் உம்பரும்பர் பெரும்பதமே அடியார் பெயராத பெருமையனே.
பெருநீர் அறச்சிறு மேல் துவழ்ந்தாங்கு நினைப்பிருந்த வெறு நீர்மயேனை விடுதி கண்டாய் வியல் கங்கை பொங்கி.
வருநீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே.
கொழுமணியேர் நகையார் கொங்கை குன்றிடை சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய் மெய் முழுதும் கம்பித்து.
அழுமடியாரிடை ஆர்த்து வைத்தாட்கொண்டு அருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே.
புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்திங்கோர் பொய் நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணும் எல்லாம்.
கலங்க முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரனே துலங்குகின்றேன் அடியேன் உடையாய் என் தொழு குலமே.
குலம் கலைந்தாய் கலைந்தாய் என்னை குற்றம் கொற்றச்சீலையாம் விலங்கல் எந்தாய் விட்டிடுதி கண்டாய் பொன்னின் மெல்னு கொன்றை.
அலங்கலந்தாமரை மேனியப்பா ஒப்பிலாதவனே மலங்களைந்தாள் சுழல்வன் தயிரில் பொறுமத்துறவே.
மத்தொரு தல் தயிரில் புலந்தீ கதுவ கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய் வெல்தலை மிளச்சி.
கொத்தொரு போது மிளைந்து குடர் நெடு மாலை சுற்றி தத்துரு நீருடன் ஆரம் செஞ்சாந்தனி சச்சயனே.
சச்சயனே மிக்க தன் புன்னல் விண்கால் நிலம் நெருப்பாம் விச்சயனே விட்டிடுதி கண்டாய் வெளியாய் கரியாய்.
பச்சையனே செய்ய மேனியனே உள்பட அரவ கச்சயனே கடந்தாய் தடம் தாள அடல் கரியே.
அடல் கரி போல் ஐம்புலன்களுக்கு அஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டிடுதி கண்டாய் விழத் தொண்டர்கல்லால்.
தொடர்கரியாய் சுடர் மாமணியே சுடுத்தீ சுழல கடல் கரிதாய் எழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே.
கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நில் விரை மலர்த்தாள்.
பண்டு தந்தார் போல் பணித்து பணி செய்ய கூவி தென்னை கொண்ட நந்தாய் கலையாய் கலையாய குது குதுப்பே.
புது கொதுப்பில் என் குறிப்பே செய்து நில் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்டாய் விரையார்ந்தினிய.
மது மது போன்றென்னை வாழை பழத்தில் மனம் கனிவித்து எதிர்வது போது பயில்வி கையிலை பரம்பரனே.
பரம்பரனே நின் பழ அடியாரோடும் எல் படிரு விரும்பரனே விட்டிடுதி கண்டாய் மெல் முயற்கரையில்.
அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவியை வாயறவோ பொறும்பெருமான் வினை ஏன் மனமஞ்சி பொதும்புறவே.
பொதும்பொரு தீப்போல் புகை தெரிய புலன் தீக்கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய் விரையார் நரவம்.
ததும்பு மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அவிர் சடை வானத்து அடல் அரை சேர்.
அரைசே அறியா சிறியேல் பிழைக்கஞ்சல் எண்ணினல்லால் விரை சேர் முடியாய் விடுதி கண்டாய் வெள்நகை கருங்கள்.
திரை சேர் மடந்தை மணந்த திருப்பொற்பத புயங்கா வரை சேர்ந்தடர்தென்னவள் வினைதான் வந்து அடர்வனவே.
அடற்புலனால் நிற்பிரிந்தஞ்சி அஞ்சொன்னல்லார் அவர் தம் விடர் விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும்.
சுடரணையாய் சுடுகாட்டரசே தொழும்பற்கமுதே தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தனி துணையே.
தன்னை துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய.
மனத்துணையே எந்தன் வாழ்முதலே எனக்கை பில் வைப்பே தினை துணையேனும் பொறேன் துயராக்கையின் தின்வலையே.
வலைத்தலை மான்னன்ன நோக்கியர் நோக்கின் வலையில் பட்டு மிளைத்தலைல் தேனை விடுதி கண்டாய் வெல்மதியில் ஒற்றை.
கலை தலையாய் கருணாகரனே கையிலாயமென்னோ மலைத்தலைவா மலையாள் மணவாள என் வாழ் முதலே.
முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை வெண்ணீரில் கடிப்ப மூழ்கி விதலைச் செய்வேனை விடுதி கண்டாய் விடக்கோன் முழைந்த.
சிதலை காயம் போறேன் சிவனே முறையோ முறையோ திதலை செய் பூன்முளை மங்கை பங்காயன் சிவகதியே.
கதி அடியேற்குவன் கழல் தந்து அருளவும் ஊன் கழியா விதி அடியேனை விடுதி கண்டாய் வெள்தலை முளையில்.
பதியுடை வாளர பார்த்திரை பைத்து சுருங்க கஞ்சி மதிநடு நீரில் குளித்தொளிக்கும் சடை மன்னவனே.
மல்னவனே ஒன்று மாறறியா சிறியேல் மகிழ்ச்சி மில்னவனே விட்டிடுதி கண்டாய் மிக்க வேதமை நூல்.
சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னுமானவனே இம்முழுதையுமே.
முழு தையில் வேள் கன்னியரு என்னும் மோரித்தழல் முழுகும் விழுதனையேனை விடுதி கண்டாய் நில் வெறி மலர்த்தாள்.
தொழுது செல்வான தொழும்பரில் கூட்டிடு சோத்தெம்பிரான் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே.
பாடிட்டிலேன் பனியேல் மன்னினி ஒளித்தாய்க்கு பச்சூன் வீடிட்டிலேனை விடுதி கண்டாய் வியந்தாங்களறி.
தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன் கிடந்துள்ளொருகேன் நின்று உழைத்தனனே.
உழைதரு நோக்கியர் கொங்கை பலா பழத்தீயின் ஒப்பாய் விழை தருவேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நெஞ்சுள்.
மழைதரு கண்டன் குணமிலி மானிடன் தேய்மதியன் பழைதரு மாபரன் என்றென்று அறைவன் பழிப்பினையே.
பழப்பல் நின் பாத பழந்தொழும் பெய்தி விழப்பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணிப்பணிலம்.
கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் வந்த பெருமை தழிச்சிறை நீரில் பிறை களம் சேர்த்தரு தாரவனே.
தாரகை போலும் தலை தலை மாலை தழலர பூன் வீரயந்தல்னை விடுதி கண்டாய் விடிலெல்லை மிக்கார்.
ஆரடியான் என்னின் உத்தர கோசமங்கை கரசில் சீரடியார் அடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே.
சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெங்கரியில்.
உரி பிச்சன் தோளுடை பிச்சன் நஞ்சூன் பிச்சன் ஊர் சுடுகாட்டு எரி பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்றே சுவனே.
ஏசின்னும் யான் உன்னை ஏத்தின்னும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவளவர்பின்.
தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கிறங்கி காய்ச்சின ஆழமுண்டாய் அமுதுண்ண கடையவனே.